நீங்கள் நார்ச்சத்து, அதாவது ஃபைபர் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதுக்கான 6 அறிகுறிகள். நம்பர் 1, கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது LDL அதிகமாக இருக்கிறது. நம்பர் 2, எனர்ஜி குறைவாக இருக்கிறது. நம்பர் 3, சாப்பிட்ட பிறகும் பயங்கரமாக பசிக்கிறது. நம்பர் 4, ரத்தத்தோட சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருக்கிறது. நம்பர் 5, மலச்சிக்கல், அப்படி இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன். நம்பர் 6, வயிறு உப்பிசம், வயிற்று வலி. அப்புறம் முக்கியமாக ஆண்கள் ஒரு நாளைக்கு 38 கிராம், பெண்கள் ஒரு நாளைக்கு 25 கிராம் நார்ச்சத்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். அது சரி, இந்த அளவு நார்ச்சத்து சாப்பிட்லன்னா என்ன ஆகும்? வெறும் மலச்சிக்கல் மட்டுமில்லை, உடல் பருமன், நீரிழிவு நோய், அதாவது டயபிட்டிஸ், கொலஸ்ட்ரால், அப்புறம் புற்றுநோய் வரைக்கும் பல நோய்கள் வந்துடும். நார்ச்சத்து குறைவாக சாப்பிடுவதால் ஏற்படும் 10 நோய்கள் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு